ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, கார்த்திகை மாதத்தில் வர முக்கியமான ஒரு நாள்னு சொல்கிறது இந்த பரணி தீபம் ஒன்று, திருவண்ணாமலை தீபம் ஒன்று. இது இரண்டும் வந்துட்டு ரொம்ப விசேஷமாக வந்து நம்ம அதை செய்வோம். இப்போ வரப்போகிற அந்த பரணி தீபம் எப்போ வருதுன்னா டிசம்பர் இரண்டாம் தேதி வருது. மூன்றாம் தேதி அண்ணாமலை தீபம் சொல்லிட்டு கேலண்டர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த நாட்களை நம்ம பர்டிகுலராக செய்ய வேண்டிய வழிபாட்டுக்கு இப்போதுலேருந்து நம்ம ரெடி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அதாவது உங்களோட நீண்ட நாள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த தீபத்திருநாளில் கேட்கும்போது கண்டிப்பாக அதை நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் வருஷம் வருஷம் இந்த தீபத்திருநாள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக வந்து எல்லோரும் வந்து பண்ணுவாங்க. இப்போது இன்னையிலேருந்து, அதாவது அஞ்சு நாள் கணக்கில் நம்ம செய்யணுங்க. இன்றைக்கி வந்து தேதி இருபத்தொம்போதுங்களா, இந்த இருபத்தொம்போது முப்பது ஒன்று ரெண்டு மூணு தொடர்ந்து ஐந்து நாட்கள் செய்கிறது ஒரு விசேஷம் இருக்குது. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கி நாளை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மூன்று நாள் வழிபாடு கூட பண்ணலாம். ஒன்று ரெண்டு மூணு இந்த மூன்று நாள் வழிபாடு கணக்கில் எடுத்து கூட நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தீபம் வைக்கிறது வந்து பல வகை இருக்குது. பல மாதிரி ஒரு ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சதெல்லாம் பண்ணுவோம். மெயினாக இந்த கார்த்திகை தீபம் வரப்போ வந்துட்டு நம்ம இந்த அண்ணாமலையார் தீபமும் பரணி தீபமும் கண்டிப்பாக ஒரு ஒரு வீட்லையும் வைப்போம். ஆனால் சித்தர்கள் குறிப்பில் வந்துட்டு இந்த கார்த்திகை மாதம் தீபம், பரணி தீபமும் அண்ணாமலை தீபமும் வரதுக்கு முன்னாடி இருந்தே அந்த கடைசி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாட்கள். பிரபஞ்சம் இந்த மாதிரி டைமில் வந்து அதீத ஆற்றலோட செயல்படுமா. அப்போ இந்த கடைசி ஐந்து நாட்களில் வந்துட்டு நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் சரி, இல்லை இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தீபம் வச்சாலும் சரி, கண்டிப்பாக அதை நடத்தி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற சில விஷயங்களும் வந்து இருக்குது. அதுக்காக தான் இந்த கடைசி ஐந்து நாட்கள் நீங்கள் செய்யுங்க, அப்படி விட்டவங்க கடைசி மூன்று நாட்களாச்சும் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சில வழிபாடுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு எந்த மாதிரியெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து அகல் விளக்கு பழசு இருக்குன்னா அந்த பழசே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வழிபாட்டுக்கு வந்துட்டு ஒன்பது முக அகல் விளக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒன்பது முக அகல் விளக்கு வைக்கலாம். இந்த எதுலாம் வைக்கலாங்கிறத சொல்லிடுறேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கம்பல்ஷன் கிடையாது, வச்சா நல்லது, சரிங்களா? ஒன்பது திரி போடுற மாதிரி ஒன்பது முக அகல் விளக்கு வந்து இருக்குது, அது வந்து வேணும். அது இல்லாதவங்க ஐந்து முகம் கொண்ட விளக்கு இருக்குது, அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்களே, இது வந்து ஒன்பது திரி போடுறது, இதுலேயே ஐந்து திரி போடுறது இருக்குது, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கலாம். இல்லை உங்கள் சைடில் வந்து இந்த மாதிரி விளக்கெலாம் வந்து கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு அகல் விளக்கு வச்சு கூட நீங்கள் வைக்கலாம், சரிங்களா? இது வந்து உங்கள் சாய்ஸ் தான். பட் இப்படிலாம் போட்டால் நல்லது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து இருக்குது. உங்களுக்கு எது கிடைக்குதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு விளக்கு வச்சாலும் நல்லது தான். ஸோ இந்த விளக்கெல்லாம் வைக்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு நோட்டு ஒரு பேனாவும் எடுத்து வச்சுக்கோங்க. அகல் விளக்கு நமக்கு தேவை. கூடவே ஒரு டைரி, உங்கள் வீட்டில் பழைய டைரியோ ஒரு நோட்டு பென் எதாவது இருக்குன்னா எந்த கலர் பென்னாக இருந்தாலும் பரவாயில்ல, கோடு போட்ட நோட்டு, கோடு போடாத நோட்டு, ஏதாவது ஒரு நோட்டு இதில் வந்து ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா?
இந்த வழிபாடு செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஐந்து நாட்களோ அல்லது மூன்று நாட்களோ கம்பல்சரி வீட்டில் நான்வெஜ் செய்யாதீங்க. பீரியட்ஸ் டைம் இருந்தால் உங்களுக்கு பதிலாக வீட்டில் அம்மாவோ அப்பாவோ யார் வேணாலும் இந்த வழிபாடுங்கிறத செய்யலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த வழிபாடு செய்யறதுக்கான அந்த டேட் உங்களுக்கு, ஏன்னா டேட்னு சில பேர் கேட்குறீங்க, அதனால் டேட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்போருந்து ஆரம்பித்து எப்போ வரைக்கும் இது கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற டேட்டு காமிச்சு கொடுத்துட்டு இப்போ நம்ம என்னென்ன செய்யணுங்கிறது ஒன்று ஒன்றா நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி மூணாம் தேதி வரை, மூணு பன்னெண்டு வரை ஐந்து நாட்கள் தொடர்ந்து வரும். இந்த ஐந்து நாட்கள் நீங்கள் செய்கிறதாக இருந்துச்சுன்னா செய்யலாம். சப்போஸ் நீங்கள் விட்டவங்க நீங்கள் ஒன்றாம் தேதி தொடங்கி மூணாம் தேதி வரைக்கும் மூணாம் மூணு நாள் கூட நீங்கள் செய்யலாம். ஒன்றா அஞ்சு நாள் செய்யுங்க, இல்லை மூணு நாள் செய்யுங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணிக்கலாம். எப்போ வைக்கலாம் இந்த வழிபாடு, எப்போ செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா ஈவினிங் டைம் செய்யணும். சரிங்களா? ஈவினிங் நீங்கள் தீபம் வைக்கிற அந்த நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரம் தொடங்கி இரவு வரைக்கும். ஏன்னா தீபத்திருநாள் அப்படிங்கிறது ராத்திரி வரைக்கும் பண்ணுவாங்க. நல்ல ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு விடிய விடிய அந்த தீபத்திருநாள் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ ராத்திரி வரைக்கும் பண்ணலாம் அப்படிங்கிறனால ஈவினிங் தொடங்கி இரவு வரைக்கும் இந்த வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் பண்ணலாம். இப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த விளக்கு கூத்துற எண்ணெய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நெய் தீபமாக போடலாம், அல்லது தேங்காய் எண்ணெய் தீபம் போடலாம், அல்லது நீங்கள் நல்லெண்ணெய் இருக்குல்ல, இது மூணில் ஏதாவது ஒரு தீபத்துக்கு எண்ணெய் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் செலக்ட் பண்ண அந்த தீப விளக்கு, அதாவது ஒற்றை தீபமோ இல்லை நீங்கள் ஐந்து ஐந்து முக தீபமோ ஒன்பது முக தீபமோ எது நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த விளக்கை நீங்கள் என்ன பண்ணணும்னா எடுத்து உங்கள் கைகளில் வச்சுக்கணும். அதாவது இந்த பிக்சரில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி வலது கை மேலே விளக்கு வச்சுட்டு கீழே இடது கையை கீழே வைக்கலாம். இப்படி இரண்டு கைகளையும் சேர்த்தாப்புல உள்ளங்கை மேலே தீபம் வச்சு இப்படியும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு பிக்சரில் இன்னொரு முறை உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது இரண்டு கைகளுக்கு நடுவில் நீங்கள் விளக்கு வைக்கணும். இப்படி இரண்டு கையில் ஏந்தினாப்புல தீபம் வைக்கலாம். கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ இல்லைன்னா உங்கள் சுவாமி பூஜை இருக்குல்ல அவங்களுக்கு நேராக நின்று இந்த வழிபாடு நீங்கள் பண்ணலாம். இப்படி கைகளில் வச்சுட்டு இப்போ உங்கள் கோரிக்கை எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ, அதாவது கார்த்திகை மாதம் அந்த தீபத்திருநாள கண்டிப்பாக என் வாழ்க்கையில் வெளிச்சம் வரணும், இந்த விஷயம் எனக்கு நடக்கணும்னு எது உங்களுக்கு நடக்கணுமோ அதையெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு விஷயந்தான் நினைக்கணும்னு இல்லை, நிறைய விஷயங்கள் நினைக்கலாம். ஒரு ஒரே டைமில் ஒரு அஞ்சாறு விஷயம் ஒரு வேண்டுதல் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அதனால் அதை அத்தனையுமே நல்லா ஞாபகத்தில் வச்சு அதை எல்லாத்தையுமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த விளக்கை கொண்டு போய் உங்கள் ஹாலோட கார்னரில், அதாவது உங்கள் ஹால் இருக்குன்னா உங்கள் ஹாலில் வந்துட்டு நாலு கார்னர்ஸ் இருக்கும், நாலு மூலைகள் இருக்கும். அந்த நாலு மூலைகளில் ஏதாவது ஒரு மூலை, அந்த மூலையில் கொண்டு போய் இந்த விளக்கை கொண்டு போய் வைக்கணும்.
இப்போ பிக்சரில் பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி கொண்டு அந்த கார்னரில் தீபத்தை நம்ம வச்சிடணும். இது எதுக்காகனா அந்த கார்னரில் வைக்கிறது வீட்டோட அந்த நாலு கார்னர்களில் எந்த இடத்துல வச்சாலும் சரிசமமாக அந்த விஷயம், அந்த பாசிட்டிவிட்டிங்கிறது ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் இந்த எந்த மூலையில் நீங்கள் வச்சாலும் நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி பண்ணுறீங்களோ அது எல்லா பக்கமும் பரவி அதுக்கான விஷயத்த பண்ணும். இப்படி வச்சிடணும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஐந்து முகம் ஒன்பது முகம் இப்படி கிடைச்சதுன்னா பண்ணுங்க. கிடைக்கலைன்னா ஒத்த முகம் கொண்ட இந்த விளக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்கள் மனசில் என்ன விஷயம் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு இந்த பேப்பர்லேயோ அல்ல டைரியிலையோ எழுதணும். அதாவது உங்களுக்கு என்னெல்லாம் விஷயம் நடக்கணுமோ அத்தனையும் நடந்துருச்சு, சந்தோஷமாக இருக்குன்னு எழுதணும். பாசிட்டிவாக நம்ம எழுதணும். நடக்க போகிற விஷயத்த நடந்துருச்சுன்னு சொல்லி நீங்கள் எழுதுறக்க ஆரம்பிக்கணும். கல்யாணம் ஆகலைன்னா நான் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷமாக இருக்கேன், பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதணும். இன்னொன்று, வேலை கிடைக்கலனா வேலை கிடைச்சி நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன், நல்லா சம்பளம் வாங்குறேன், நான் கேட்ட மாதிரி ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் எனக்கு கிடைச்சிட்டு இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படி எழுதணும். குழந்தை பிறக்கலைன்னா என் குழந்தை நல்லபடியாக பிறந்து ஆரோக்கியமாக நல்லா சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்கா, பிரபஞ்சத்துக்கு நன்றி. இப்படி நடந்து முடிஞ்சதாக அந்த விஷயத்தை நீங்கள் நினச்சி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிற மாதிரி என்னென்னலாம் இருக்கோ உங்கள் விஷயம்லாம் இப்படி எழுதி வைக்கணும். ஒரு வாட்டி எழுதினாலே போதும். என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் ஒரு ஒரு வாட்டி, ஒரு பத்து ப்ரா பத்து விஷயம் நடக்க வேண்டியிருக்கு எனக்கு அப்படின்னா ஒன்று ரெண்டு போட்டு ஒரு ஒரு விஷயமா லைனாக ஒன் பை ஒன்னாக அது அத்தனையும் நடந்துருச்சு, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் இப்படி நீங்கள் டைரியில் எழுதி வைக்கணும். நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் வாய் விட்டு சொல்கிறதுல ஒரு சக்தி இருக்குது, நீங்கள் எழுதுறீங்களா அதில் ஒரு சக்தி இருக்குது, அமைதியாக ஒரு விஷயத்த நினச்சி உட்கார்ந்தாலும் அதற்கு ஒரு பவர் இருக்குது. இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு பவருங்கிறது வேலை செஞ்சுட்டே இருக்கும். அது எப்போ நம்ம செய்கிறோம், எந்த முறையில் செய்கிறோம் அப்படிங்கிறது அந்த விஷயம் இருக்குது. இப்போ இதெல்லாம் நீங்கள் எழுதி முடிச்சாச்சு. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ஐந்து நாட்களோ அல்லது மூன்று நாட்களோ தொடர்ந்து அந்த நாட்கள் முடிகிற வரை நீங்கள் செய்யணும். ஈவினிங் டைமில் டெய்லி தீபம் வைக்கணும், டெய்லி உங்கள் விஷயம் அந்த பேப்பரில் எழுதி வைக்கணும், டெய்லி மந்திரம் சொல்லணும். இதெல்லாம் நான் சொல்கிற விஷயத்தை டெய்லியும் பண்ணணும் ஐந்து நாட்களும், சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. எழுதி முடிச்சுட்டு உங்களோட இரண்டு கைகளையும் கூப்பி இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, சக்தி வாய்ந்த காரியசித்தி மந்திரம் இருக்குது. இது தீபத்தன்னைக்கு சொல்கிறதுங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். நார்மலாக தீபம் வைக்கும் போது மந்திரம் எல்லாம் சொல்கிற ஒரு வழக்கம் இருக்குது. அந்த தீப மந்திரம்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நான் வீடியோ கூட போட்டிருக்கேன், தீபத்துக்குன்னு மந்திரம் இருக்குன்னு. அதுபோல் இது ரொம்ப பவர்ஃபுல்லாக அதுலேயே சிறப்பான ஒரு மந்திரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த மந்திரம். இப்போ இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தோரு வாட்டி ஃபஸ்ட்டு தீபம் வச்சு உங்கள் விஷயம் என்னன்னு கேட்டுட்டு அதை கொண்டு போய் ஹாலில் அந்த கார்னரில் வச்சிடணும். வச்சுட்டு செகண்ட் ஸ்டெப்பு எந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு நடக்கணுமோ உங்கள் விஷயத்தெல்லாம் அந்த நோட்டில் எழுதணும். மூணாவது ஸ்டெப்பாக கடைசியாக இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லணும். இந்த மந்திரம் சகல விதமான காரிய சித்திகளையும் நமக்கு பண்ணக்கூடியது. அதனால் நீங்கள் தனித்தனியாலாம் எதுவும் யோசிக்கவே வேண்டாம். என்னென்னலாம் கேட்குறோமோ அத்தனையும் இது செய்யும். இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லணும். மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். நமாம் பிராப்தி யோக நமம் சகல யோக நமம் காரிய சித்தி புத்தி பூர்வ புண்ணிய அனுஷ்டானாம் பிரியதாம் பிரியதாம். இவ்வளோதாங்க இந்த மந்திரம். ரொம்ப ஈஸி தான் இந்த மந்திரத்தை சொல்கிறது. இருபத்தி ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இது மட்டும் நீங்கள் தொடர்ந்து இந்த ஐந்து நாளைக்கு செய்யுங்க. அதனால தான் இன்றைக்கே இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இன்னையிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னையிலேருந்து தொடங்கினா அஞ்சு நாள் கணக்கு வரும். இல்லைன்னா மூணு நாள், ஒன்று ரெண்டு மூணு அதையாச்சும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற விஷயம் நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல் sithargal சொல்லி வச்ச சீக்ரெட்டான மெத்தட்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இதில் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதோ ஒன்று டக்குன்னு நமக்கு கிளிக் ஆகிடும். சரிங்களா? I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். அன்பு தோழி ராஜி. Thank you so much.